இப்போ நடிகர் Fahadh Faasil அவர்களுக்கு ஏடிஎஸ்டி டிசார்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஏடிஎஸ்டினா என்ன சார்?
ஏடிஹெச்டி அப்படின்னா வந்து நல்ல கேள்வி. அது attention deficit hyper active disorder. இதெல்லாம் இது முதல்ல முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். இதை நம்ம ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஏடி ஒரு பகுதி, ஹெச்டி ஒரு பகுதி. ஏடின்றது அட்டென்ஷன் டெஃபிசிட், ஹெச்டின்றது ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர். அப்படின்னா என்ன அப்படின்னா, முதல் பகுதி அட்டென்ஷன் டெஃபிசிட்னா என்னன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து கவனம் இருக்காது. ஓகேங்களா? இப்போ படிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னா வந்து படிக்கிறதுல கவனம் இருக்காது. யாராவது உங்க கூட பேசுகிறாங்கன்னா உங்கள் கவனம் வேற எங்கேயாவது இருக்கும், இன்னட்டென்டிவாக இருப்பீங்க. இதுதான் அட்டென்ஷன் டெஃபிசிட் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர்ன்றதுனா ஓவராக துரு துருன்னு இருக்கிறது, இம்பல்சிவாக இருக்கிறது. இப்போ திடீர்னு ஒரு நாலு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்கன்னா திடீர்னு இவங்க மட்டும் ஓடுறது, எல்லாரும் உட்காந்துருக்காங்கன்னா இவங்க மட்டும் எழுந்துச்சு வந்துட்டு ஓடுறது, டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி வந்துட்டு இடத்துக்கு சூட் ஆகாத மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் துருதுருன்னு பண்ணுறது தான் ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர். ஸோ ஏடிஹெச்டின்றது இதுதான், attention deficit hyper active disorder. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர். நியூரோ டெவலப்மெண்டல்னா என்னென்னா வந்துட்டு நரம்பு மற்றும் வளர்ச்சி சம்மந்தப்பட்டமான ஒரு நோய். இது ஜென்ரலாக குழந்தைங்களுக்கு தான் வரும். ஓகேங்களா? குழந்தைங்க அந்த பிறந்த குழந்தை அப்படியே வளர்றாங்களே அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏடிஹெச்டி வந்துட்டு அதிகமாக தென்படும். பெரியவங்க அடல்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மிக மிக ரேர். ஜென்ரலாக குழந்தைங்கலேருந்தே இருந்து அதை சரியாக ட்ரீட் பண்ணலனா தான் அடல்ட்லேயும், அதாவது நம்ம பெரியவங்கள ஆனதுக்கப்புறமும் இந்த நோய் தொடரும். மற்றபடி குழந்தைங்களே இதை கரெக்டாக கண்காணித்து நம்ம சரி பண்ணோம்னா அடல்ட் லெவலுக்கு போகாது. மற்றபடி இது ஒரு பயப்படக்கூடிய நோய் வந்து கிடையாது. இதுதான் வந்து ஏடிஹெச்டியோட சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா வந்து
ஆனால் அவருக்கு இந்த வயசில் வந்திருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது சடனாக கூட வர வாய்ப்பு இருக்கா சார்?
எனக்கு வந்து ரொம்ப வந்து ஆச்சரியம்தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரை பார்க்கும்போது அட்டென்ஷன் டெஃபிசிட் மாதிரி எனக்கு தெரியல. இப்போ எத்தனை படங்கள் அவர் நடிச்சிருக்காரு, எத்தனை கேரக்டர் நடிச்சிருக்காரு. இப்போ உதயநிதி ஸ்டாலின் சார் கூட கூட ஒரு படம் நடிச்சிருந்தாரு, மாமன்னன், நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோல் கேரக்டர் பண்ணார். இப்போ ஆவேசம்லாம் உங்களுக்கு தே சொல்லவே தேவையில்லை. அவங்க ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டு தான் சொல்ல முடியும். ஒரு ஒரு சீனுமே வந்துட்டு எக்ஸ்பிரஷனை மாற்ற வேண்டியது இருக்குது, ஒரு இடத்துல சிரிக்க வேண்டியது இருக்குது, ஒரு இடத்துல ரவுடிசம் காமெடி பண்ண வேண்டியது இருக்குது. எப்படி வந்து ஒருத்தர் அட்டென்ஷன் டெஃபிசிட்டாக இருக்கிறவங்க வந்துட்டு எப்படி வந்து டேரக்டர் சொல்கிற அந்த ரோலு, அந்த டைலாக்ஸ் எல்லாம் கரெக்டாக டெலிவர் பண்ண முடியும்? எப்படி ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டராக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடிக்க முடியும்? இதுவே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஸோ ஆனால் இது வந்து வெளியேந்து பார்க்கும்போது எனக்கு அப்படி தெரியுது. ஆனால் கள நிலவரத்தில் உள்ள ஷூட்டிங் ஸ்பாட்டை டேரக்டர் கஷ்டப்பட்டு தான் சார் நான் நடிக்க வச்சேன், அவர் ரொம்ப ப்ராப்ளம் சார் அப்படின்றாரா எனக்கு தெரியல. இல்லை நசியா மேடமோட ஃபேமிலி லைஃப்பில் நம்மளுக்கு தெரியல. ஓகே, ஆனால் வெளியே வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் அவரோட கேரக்டர், அவரோட ஆக்டிங்லாம் பார்க்கும்போது ஒரு நோய், இந்த மாதிரி ஒரு நோய் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ண முடியாது அப்படின்றது தான் வந்து தோணுது. ஸோ மேபி அந்த நோய் இருந்தாலும் ரொம்ப மைல்டாக ஒரு சில இன்ஸ்டன்சஸில் மட்டும் வந்து எட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்குமே தவிர ஒரு சிவியர் ஃபார்ம் ஆஃப் ஏடிஹெச்டி வந்து கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது தான் சொல்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது அடல்ட்டில் வரக்கூடிய நோய் கிடையாது, குழந்தைங்களில் வரக்கூடிய நோய். குழந்தைங்களை சரியாக ட்ரீட் பண்ணலன்னா அடல்ட் வரைக்கும் தொடரும். டேரெக்டாக அடல்ட்டில் ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மிக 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 ரேர் அப்படின்றது தான் வந்துட்டு நம்ம புக் சொல்லுது.
ஆனால் அவர் படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப மற்ற ஆக்டரை விட அவர் ரொம்ப ஆக்டிவாக இருப்பார் சார்.
கரெக்டு கரெக்டு அது கரெக்டு. அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அது ஏடிஹெச்டியில் வந்து சூட் ஆகுமா அப்படின்னா இந்த செகண்ட் ஹாஃப் இருக்குல்ல, ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர், அதில் சூட் ஆகும். பட் ஆனால் அதோட அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பர்சன்ஸ் மூட் டிசார்டர்ஸ்னு சொல்லுவாங்க, மேனியாக், அதாவது பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்துட்டு ஒரு வேற ஒரு பரவச நிலையில் இருக்கிறது, பயங்கரமாக வந்துட்டு ஃப்ளைட்ஸ் ஆஃப் ஐடியாஸ் இருக்கிறது. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து எப்பவுமே கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க. பட் ஆனால் அப்போ அதில் அட்டென்ஷன் டெபிசிட்டே காணுமே. ஓகே, அட்டென்ஷன் டெபிசிட்டும் சேர்ந்தாதான் அது ஏடிஹெச்டி. வெறும் கொஞ்சம் ஆள் வந்து ஹைப்பர் ஆக்டிவாக இருக்காரு, எக்ஸசிவ் இம்பல்ஸாக இருக்காருன்னா அது ஒரு நோயே கிடையாது. ஓகேங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக நம்ம கண்டுக்க வேண்டியதில்லை. ஏடிஹெச்டின்றது இந்த ரெண்டோட காம்பினேஷன் ஆச்சே. பேஷண்ட் வந்து சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு எதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம சொன்னோம்னா பகல் கனவு காண்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு சைடில் சம்மந்தம் இல்லாமல் வந்து குதிச்சுக்கிட்டு துள்ளிக்கிட்டு ஆடிக்கிட்டு சம்மந்தமே இல்லாமல் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ படத்தில் வந்து அவர் நடிக்கிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா டேரக்டர் சொல்கிறத தான் அவர் நடிக்கிறாரு. அவர் வந்து இப்போ டேரக்டர் வந்து இந்த சீனில் நீங்கள் வந்து எமோஷனலாக ஆகணும் போது அப்போ அவர் ஹின்னு சிரிக்கிறது இல்லை. புரியுதுங்களா சொல்கிறது? ஏடிஹெச்டின்றது அந்த மாதிரி சொன்னாலும் அதை கேட்காம இவங்க வேற ஒன்று பண்ணிட்டு இருக்கிறது தான் ஏடிஹெச்டி. ஸோ டேரக்டர் சொல்கிறது இவர் செயல்படுத்துறாருன்ற போது வந்துட்டு அவருக்கு ஏடிஹெச்டியோட ஃபியூச்சர்ஸில் வந்து பெருசாக ஃபிட் ஆகலைன்னு தான் சொல்ல முடியும். அப்புறம் மேபி திருப்பி திருப்பி நான் சொல்கிறது அதுதான், டேரக்டர் மேபி நூறாவது டேக் தான் சார் நான் ஓகே பண்ணேன், முதல் நூறு டேக் அவர் பண்ண ஆயிரம் சீன்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தாருன்னா அப்போ ஒத்துக்கலாம்.
இப்போ குழந்தைங்களுக்குலாம் வந்து வரும்னு சொல்கிறீங்களா சார்? இப்போ குழந்தைங்கள எல்லா குழந்தைங்களுமே சின்ன வயசில் ரொம்ப நாட்டியாக தான் இருப்பாங்க. இந்த டிசார்டர் இருக்குன்னு நம்ம எப்படி சார் கண்டுபிடிப்போம்?
எக்ஸாக்ட்லி. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லா குழந்தைகளும் குறும்புத்தனமாக இருப்பாங்க, அதனால் வந்து நம்ம பெருசாக வித்தியாசப்படுத்த முடியாது. பட் ஆனால் ஒரு சில விஷயங்கள் எஸ்பெஷலி வந்து இந்த குழந்தைங்க கிளாஸில் கவனிக்கவே மாட்டேங்குது. அந்த டீச்சர்ஸ் வந்து ரிப்போர்ட் கார்டில் வந்து உங்கள் பையன் எப்பயுமே பராக்கு பார்த்துக்கிட்டு இருக்கான், கிளாஸே கவனிக்கிறது இல்லை, வேற என்னமோ வேடிக்கை பண்ணிக்கிட்டு இருக்கான், மார்க் பார்த்தீங்களா ஐம்பது தான் வாங்குறான், முப்பது தான் வாங்குறான், எப்பவுமே வந்து கிளாஸுக்கு வெளியே தான் நிற்க வைப்பேன், முட்டி போட வைப்பேன், இந்த மாதிரி வந்து அவனோட கவனக்குறைவு ரொம்ப அதிகமாக இருக்குது. திடீர்னு கிளாஸில் எல்லாரும் அமைதியாக உட்காந்துருக்கும் போது திடீர்னு இவன் பாட்டு குறு குறு அப்படின்னு ஒரு சவுண்ட் விடுறான், திடீர்னு பார்த்தா பாத்ரூம் போகணுன்னு ஓடுறான், அப்புறம் திடீர்னு கிளாஸ்லேருந்து இந்த பெஞ்சில் அந்த பெஞ்ச் எகிரி குதிக்கிறான். இந்த மாதிரி வந்துட்டு மற்ற குழந்தைங்க பண்ணாமல் இவன் மட்டும் கொஞ்சம் ஓவராக பண்ணுறான், இல்லை ஓவராக வேறு மாதிரி இருக்கான போது தான் வந்து ஃபஸ்ட்டு சைன் நம்மளுக்கு வந்து தென்படுது. ஓகேங்களா? வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா குழந்தைங்களும் சோஃபாவில் குதிக்கும், எல்லாம் பண்ணும். பட் ஆனால் அந்த சுச்சுவேஷனை தாண்டி கொஞ்சம் ஓவராக வந்து போகும்போது வந்துட்டு பேரண்ட்ஸ் வந்து ஜென்ரலாக அதை கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் டீச்சர்ஸு இந்த ஸ்கூல்லேருந்து தான் முதல் இன்புட் வந்து வரும், உங்கள் குழந்தை வந்து மற்ற குழந்தை மாதிரி இல்லை, கொஞ்சம் ஓவராக பண்ணுறான்னு வரும். அப்போ வந்து நிறைய பேரண்ட்ஸ் மன வருத்தப்படாமல் வந்துட்டு ஓகே இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஒன்று இருக்குது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பீடியாட்ரிஷியன் மற்றும் பிடிஓ சைக்காலஜிஸ்ட்லாம் சொல்லியிருக்காங்க, சைக்காட்ரிஸ்ட் இருக்காங்க, அவங்ககிட்ட போனோம்னா வந்துட்டு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நியூரோ டெவலப்மெண்டல், இதுக்கு காரணம் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? குழந்தை வந்து கருவில் ஃபார்ம் ஆகி பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த பிரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லோப் இருக்குது, frontal lobe, parietal lobe, temporal lobe, occipital லோப்னு. இதில் இந்த ஃப்ரான்டல் லோபில் தான் வந்து மெயினாக வந்து இந்த எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, ஆக்ஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, இது எல்லாமே ஃப்ரான்டல் லோபோட வேலை. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் சர்க்கியூட் ப்ராப்ளம் மாதிரி ஆகிறதுனால வரக்கூடியது தான் மெயின். ஸோ மெயின் ரீசன் வந்து ஃபார்மேஷன்லேயே, பிரெயின் ஃபார்மேஷன்லேயே டிஃபெக்ட், ஜெனட்டிக் தான் வந்துட்டு மெயின் ரீசனாக நம்பர் ஒன். மற்ற ரேர் இன்ஸ்டன்சஸ் எடுத்துக்கிட்டோம்னா வந்துட்டு குழந்தை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அம்மா வந்து நிறைய வந்து மது அருந்துறது, இல்லைனா வந்து சிகரெட் பிடிக்கிறது, இதெல்லாம் குழந்தைங்களோட மூளை வளர்ச்சியை பாதிக்குது. அது ஏடிஹெச்டியாக வந்து வெளிப்படுதுன்றது ரெண்டு. இதை தாண்டி வந்து இந்த ப்ரீடெர்ம் லேபர்னு சொல்லுவாங்களே, அதாவது குறமாச பிரசவம், இவன் வந்து ம முப்பத்தெட்டு வாரத்தில் பிறக்கல, இவன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வாரத்திலே பிறந்துட்டான், இருபத்தி நாலு வாரத்திலே பிறந்துட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு குறை பிரசவம். இல்லைன்னா லோ பர்த் வெயிட், பிறக்கும் போது நம்ம ஆவரேஜாக ரெண்டரை கிலோலேருந்து ஒரு மூணு கிலோ வரைக்கும் இருக்கணும். ஆனால் வந்து குழந்தை பிறக்கும் போது வெறும் ஒரு கிலோ தான் இருந்தான், ஒன்றரை கிலோ தான் இருந்தான், எலி மாதிரி இருந்தான், இப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ லோ பர்த் வெயிட் குழந்தைங்களுக்கு வந்து ஏடிஹெச்டி வர்றது வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆய்வுகளுக்கு அப்புறம் இந்த ஏடிஹெச்டி யார் யாருக்கெல்லாம் வருதுன்னு ஸ்டடி பண்ணதுக்கப்புறம் சொன்ன காரணங்கள். ஓகேங்களா? அம்மாவோட பேட் ஹேபிட்ஸு, குறை பிரசவம், லோ பர்த் வெயிட்டு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் ப்ளஸ் வந்து ஜெனட்டிக் காசஸ், இது எல்லாமே வந்து இந்த ஏடிஹெச்டி டெவலப் ஆகிறது. ஸோ குழந்தைங்களை வந்து எப்படி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணலான்னா கிளாஸ் டீச்சர் வந்து அழகாக வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. அட்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை, அவன் வந்து கவனிக்கவே மாட்டேன்றான்ட்டு. ப்ளஸ் வந்து இன்அப்ராப்ரியேட் சவுண்ட்ஸ் விட்றான், இன்அப்ராப்ரியேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சேட்டைகள் பண்ணுறான், திடீர்னு போயிட்டு இருக்கும்போது பின்னாடி தட்டிடுறான், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர்ஸ் வந்து அவங்க சொல்லுவாங்க.
ஆனால் நம்ம பேரண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, பையன் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, இப்படியே விட்டுடுறாங்க இல்லையா சார்? இதுக்கான அவேர்னஸ் இல்லைல்ல அவங்களுக்கு.
அல்ல, அதனால தான் இப்போ நம்ம சொல்கிறோம் Fahadh Faasil சார் மூலியமாக நம்ம சொல்லக்கூடிய மெசேஜ் அதுதான். குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து நிறைய டைம் பார்த்தீங்கன்னா அந்த டீச்சருங்க வந்துட்டு போட்டு அடிக்கிறது, அவனை இன்சல்ட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. பேரண்ட்ஸும் வந்து போட்டு திருப்பி டீச்சர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இன்னும் போட்டு அவனை அடிக்கிறது, இன்சல்ட் பண்ணுறது. இப்படி பண்ணாமல் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பெக்ட்ரமில் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஒரு நோய் இருக்குது, இதை நம்ம ஈஸியாக ட்ரீட் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து டைம்லி வந்து பார்த்தீங்கன்னா பீடியாட்ரிக்ஸும் சைக்காட்ரிஸ்ட்டும் இன்வால்வ் பண்ணாங்கன்னா வந்துட்டு இந்த ஏடிஹெச்டி வந்து ரொம்ப நல்லாவே ட்ரீட் பண்ணலாம். இன்னொரு நல்ல எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்தி படம் ஒன்று இருந்தது, தாரே ஜமீன் பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அமீர் கான் சார் நடிச்சிருப்பார், பெரிய ஹிட் அந்த படம். அதில் ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியாக எழுத மாட்டான், ஹேண்ட் ரைட்டிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு டிஸ்லெக்சியான்னு சொல்லிட்டு ஒரு நோய் இருக்கும். அது வந்து டீச்சருங்க ஃபெயிலு, வேஸ்ட்டு, உருப்பட மாட்டேன், போர்டிங் ஸ்கூலில் தூக்கி போடுவாங்க, அங்கே போட்டு அந்த குழந்தைய அடி அடின்னு அடிப்பானுங்க, அப்பயும் உருப்பட மாட்டான் அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து அந்த குழந்தை செத்து போகிற நிலைமைக்கு வந்து டிப்ரெஷனுக்கு போயிடுவான். அப்போ தான் அமீர் கான் வந்து ஒரு கிளாஸ் டீச்சராக வரும்போது அந்த குழந்தைக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, அதனால தான் அவன் படிக்க மாட்டேன்றான்ட்டு அவனுக்கு வேறு மாதிரி ட்ரைனிங் கொடுத்து அவனை ஸ்கூல் ஃபஸ்ட்டுக்கு வந்து கொண்டு வந்து விடுவார். ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம டீச்சர்ஸும் சரி, நம்ம பேரண்ட்ஸும் சரி, நம்ம குழந்தைங்களை வந்து சரியாக படிக்கலைன்றதை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு துன்புறுத்தாமல் அவனுக்கு வந்து என்ன ப்ராப்ளம்னு நம்ம வந்து பார்க்குறது இம்பார்ட்டன்ட். அதில் one of the important problem இந்த ஏடிஹெச்டி. அதுமாதிரி குழந்தைங்களில் வந்து பயங்கரமாக வந்துட்டு படிக்காமல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், உருப்படவே மாட்டேன்றது ரொம்ப தவறான கருத்து. இப்போ எக்ஸாம்பிள் நானே பார்த்தீங்கன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் டாக்டராக இப்போ இருக்கேன், கவர்மெண்ட்டில் தான் படித்து டாக்டரானேன். நான் எத்தனை பேர் நம்புவீங்களான்னு தெரில, நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் வந்து சிக்ஸ்த்து வரைக்கும் மேக்ஸில் நான் ஃபெயில் தான், சயின்ஸில் ஃபெயில் தான், எங்கள் வீட்டில் திட்டாத திட்டு கிடையாது. ஆனால் ஒரு ஏஜ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு மெச்சூரிட்டி வரும்போது நம்ம படிக்க ஆரம்பிப்போம். எவ்வளோ பேர் என் கூட பயங்கரமாக படித்தானுங்க சின்ன வயசில் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைங்களாம் இப்போ வந்து வேலை இல்லாமல் தான் உட்காந்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யார் எப்படி மாறுவான்னு சொல்லவே முடியாது. அதனால் குழந்தைங்க மேலே ரொம்ப வந்து ஃபோர்ஸ் பண்ணி திணிக்காதீங்க. குழந்தைங்களை வந்து கொஞ்சம் இன்னும் அட்டென்ஷனோட பாருங்கன்றது தான் நம்ம பதிலாக இருக்குது.
நம்ம குழந்தைக்கு இப்போ ஏடிஹெச்டி டிசார்டர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் சார் கொடுக்கும்?
ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கேட்டகரி வரும். அதே மாதிரி Fahadh Faasil சார் மாதிரி அடல்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு விதமாக மாறும். குழந்தைங்களுக்கு மெயினாக மருந்துங்களே தேவைப்படாது. குழந்தைங்களுக்கு மெயின் ட்ரீட்மெண்ட்டே பிஹேவியரல் தெரப்பி. ஓகேங்களா? Behavioural therapy and supportive therapy. Behavioural தெரப்பினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல பேரண்ட்ஸை கூப்பிட்டு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. குழந்தை இந்தந்த இன்ஸ்டன்சஸில் இதை இதெல்லாம் பண்ணும், அப்போ அதுக்கு உன்னோட ரியாக்ஷன்ஸ் வந்து இந்தந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி வந்து class room training class room ட்ரைனிங்னு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஃபேக்காக ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி ரியாக்ட் பண்ணிவிட்டு கிளாஸ் நடத்துவாங்க. இந்த குழந்தைங்களோட சும்மா பேருக்கு ஒரு பத்து குழந்தைங்க உட்கார வச்சிருப்பாங்க. அப்போ இவன் திடீர்னு இந்த அட்டென்ஷன் டெபிசிட் எல்லாம் ஹைப்பர் ஆக்டிவாக பண்ணும்போது வந்துட்டு அப்போ அந்த வந்து அந்த ட்ரெயினர் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த இடத்துல நீ இப்படி ரியாக்ட் பண்ணக்கூடாதுப்பா, பாரு எல்லாரும் இப்படி இருக்காங்க, ஸோ இந்த இடத்துல வந்து உன்னோட எமோஷன்ஸ் அப்படி வரும்போது நீ கொஞ்சம் இப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கணும், இந்த இடத்துல நீ வந்து பார்த்தீங்கன்னா கவனக்குறைவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பிஹேவியர் ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ எல்லாமே ட்ரைனிங் தானே சார். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு நீட் போனனாலும் ஒரு ட்ரைனிங் பண்ணிங்கன்னா இந்த கொஸ்டின் இப்படி ஆன்சர் பண்ணணும்னா நீ அதை பண்ணிடுற. ஜிம்முக்கு போயிட்டு இது வெயிட் நீ இப்படி தூக்குனா பைசப்ஸ் வரும்னா அதை தூக்கி நீ வந்துடுற. ஸோ எல்லாமே ட்ரைனிங், ஒரு ட்ரெயினர் தேவை. அதே மாதிரி ஏடிஹெச்டிக்கு ரொம்ப அழகான ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதான் பிஹேவியரல் தெரப்பி. இந்த மாதிரி தெரப்பி கொடுக்கும்போது முக்கால்வாசி குழந்தைங்க ஈஸியாக வந்து இது பண்ணிடுறாங்க, எஸ்பெஷலி குழந்தைங்க. ஸோ அதில் பேரண்ட்டோட ட்ரைனிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். பேரண்ட்டு தான் அந்த கூட தான் குழந்தை ரொம்ப நாள் இருக்கும் அப்படின்றதுனால, வீட்டில் இருக்குன்றதுனால அவங்களோட ட்ரைனிங் வந்து கொடுக்கும்போது இன்னும் அழகாக வந்து இருக்குது. ப்ளஸ் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வந்து குழந்தைங்களோட கிராஸ்பிங் பவர் ரொம்ப அதிகம் அடல்ட்டோட. இப்போ வந்து நான் சின்ன வயசில் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு புக் வச்சாலும் என்னால் படிக்க முடியுது. ஆனால் இப்போ உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு புக் எடுத்துகிட்டு ஒரு அரை பேஜ் படிக்கணும் அப்படின்னும் போது தூக்கம் வருது, முடியல, ஓகேங்களா. அந்த ஏஜில் இருக்கிற கிராஸ்பிங் பவர் இப்போ இருக்க மாட்டேங்குது. அப்போ என்ன படிச்சோமோ அந்த நாலேஜ் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா. ஸோ அந்த குழந்தைங்க நல்ல கிராஸ்பிங் பவர் இருக்கும் அப்படின்றதுனால அதேமாதிரி பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்பாங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள், நான் சின்ன வயசில் நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது உங்கள் அம்மா மேலே ஒரு பயம் இருக்கும், ஐயோ அம்மா அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உட்காந்து பாருங்க, அங்கே நம்ம அம்மா ஏதாவது சொன்னாங்க, உனக்கு ஒரு வேலை கிடையாது, நீ போய் வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம், ஓகேங்களா. ஸோ அடல்ட்டு வந்து ட்ரெயின் பண்ணுற போது அது கஷ்டமாக இருக்கும். ஆனால் குழந்தைங்களை ட்ரெயின் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இது வந்து மனுஷங்கள்லேருந்து நாய் வரைக்கும் அதுதான். நாய் குழந்தையிலேருந்தே நம்ம ட்ரெயின் பண்ணோம்னா அழகாக ட்ரெயின் ஆகும். அதே தான் எல்லாருமே. ஸோ குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்தோம்னா ரொம்ப அழகாக அந்த ஏடிஹெச்டிலேருந்து வெளியே வந்துருவாங்க, மாத்திரைங்களோட தேவையே இருக்காது. ஆனால் ரெண்டாவது சினாரியோ இப்போ எக்ஸாம்பிள் அடல்ட்டுக்கெலாம் இருக்குன்னா பிஹேவியரல் தெரப்பி பண்ணுறது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் அவங்களோட ஆக்குபேஷனை கணக்கு எடுத்துக்கிட்டு இப்போ Fahadh Faasil சார் உட்காந்துக்கிட்டு நீங்கள் கிளாஸ் ரூமில் எப்படி ரியாக்ட் பண்ணணும், கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு நீங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்கிறது வந்து தேவையில்லாதது. அவர் வந்து அவரோட ப்ரொஃபஷன் என்ன, ஆக்டிங். அப்போ அந்த ஆக்டிங் ஃபீல்டில் அவர் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணுவாரோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரைனிங் வந்து அவருக்கு கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் சார், இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் சார், இந்த இடத்துல டேரக்டர் உங்ககிட்ட டைலாக் சொல்கிறாரு அப்படின்னும் போது இவரோட ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்கணும், ஒரு ரொமான்டிக் ஸ்பாட் சார் இப்போ நீங்கள் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஆக்குபேஷன் ரிலேட்டடான ட்ரைனிங் வந்து அவருக்கு வந்து கொடுப்பாங்க. ப்ளஸ் வீட்டில் வந்து ஃபேமிலி ரிலேட்டடான ட்ரைனிங்கும் வந்து அவருக்கு அந்த மாதிரி கொடுப்பாங்க. அவர் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுப்பார் அடல்ட்டுன்றதுனால. பட் ஆனால் கொஞ்சம் கோவம் வரும், என்னடா குழந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க என்ன டேய் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இது இருக்கும்.
இந்த வயசுல எனக்கு என்ன இது?
ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஹேவியரல் தெரப்பி லைட்டாக டச் பண்ணிட்டு மருந்துங்களை வந்து தேவை வருது. மருந்துங்கிற போது நியூராலஜிஸ்ட் வந்து ஜென்ரலாக ஸ்டிமுலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து வந்து கொடுப்பாங்க. ஸ்டிமுலன்ஸில் பைராசிட்டாம் இந்த மாதிரி ஜிங்கோ பைலோபா இந்த மாதிரி மருந்தெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நர்வ் அந்த ஃப்ரான்டல் லோபில் இருக்கிற நர்வ்ஸ் எல்லாம் நல்லா புத்துணர்ச்சி பண்ண வைக்கும். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு அந்த ஏடிஹெச்டி ப்ராப்ளம் வந்து குறையும், அட்டென்ஷன் டெபிசிட் குறையும், நல்லா கான்சன்ட்ரேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இது ஃபஸ்ட்டு. ஸ்டிமுலன்ஸை தாண்டி பார்த்தீங்கன்னா ஆன்டி டிப்ரெசன்ஸு அப்புறம் நான் ஸ்டிமுலன்ஸ்க்கு ரோல் இருக்குது. ஆன்டி டிப்ரெசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைக்காட்ரிக் மெடிசன், இந்த மன அழுத்தத்தில் இருக்காங்களா அவங்களுக்கு கொடுக்குறது. இந்த ஸ்டிமுலன்ஸ் கேட்கலனா தான் அந்த ஆன்டி டிப்ரெசன்ட்டுக்கு போவாங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the கேசஸில் ஸ்டிமுலன்ஸ் நல்லா வேலை செய்யுன்றதுனால வந்துட்டு ஆன்டி டிப்ரெசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படாது.
இன்னொரு முக்கியமான பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஒரு சில ட்ரோலிங்லாம் பார்த்தேன். மூணு தனுஷ் மாதிரி ஆயிட்டாரு நம்ம யார் Fahadh Faasil சார் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்று ரெண்டு மீம் பார்த்தேன். அது முற்றும் தவறான கருத்து. மூணு தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு சைக்காட்ரிக் ப்ராப்ளம், ஓகேங்களா. இது வந்து அப்படி கிடையாது, இது ஒரு பிஹேவியரல் ப்ராப்ளம், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது, ஓகேங்களா. இப்போ சிம்பிளாக உங்களுக்கு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ ஏடிஹெச்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வ கோளாறு, புரியுதா நான் சொல்கிறது? ஆ சிம்பிளாக மக்களுக்கு புரியுற மாதிரி ஒரு ஆர்வ கோளாறு. ஆர்வ கோளாறுக்கும் மென்டலுக்கும் வித்தியாசம் இருக்குது, புரியுதா நான் சொல்கிறது? ஸோ ஆர்வ கோளாறு நம்மளோடவே இருக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் மென்டல்ன்றது அப்படி கிடையாது. என்ன நேரம் குத் கத்தி எடுத்து குத்துவான், என்ன நேரம் கொலை பண்ணுவான், எந்த நேரம் அவன் சூசைட் பண்ணிப்பான், எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஏடிஹெச்டியும் இந்த மாதிரி சைக்காட்ரிக் கண்டிஷன்ஸையும் பொருத்த வேணாம். ஏடிஹெச்டின்றது ரொம்ப மைல்டு ஒரு பிஹேவியரல் ப்ராப்ளம் தானே தவிர வந்துட்டு மூணு தனுஷ் மாதிரி ஆயிட்டார் பாவம் அவர் அப்படின்ற மாதிரிலாம் ஆக்கிட்டு அந்த சைடில் சங்கு ஊதுவாங்க, வந்து குழந்தை பேசிட்டு போவோம், இந்த மாதிரிலாம் அவருக்கு தோணும் போல், அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆனால் அவர் படங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா அவர் ஹைப்பர் ஆக்டிவாக தான் இருக்கார், அதனால் இந்த மாதிரி கதையெல்லாம் தேர்ந்தெடுத்து நடிக்கிறாருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
அது இருக்கலாம், மேபி கொஞ்சம் இருக்கலாம் அவர். ஆனால் கண்டிப்பாக அவரே நிறைய கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணியிருக்கலாம், ஓகேங்களா. சரி நம்ம இப்படி இருக்கோம், இப்போ மீடியாவுக்கு வெளியே தெரிஞ்சிருக்கு, நியூஸ்க்கு வெளியே தெரிஞ்சிருக்கு, முன்னாடி இருந்தால் அவர் இதை சஃபர் ஆகிட்டு இருக்கலாம். அதான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அடல்ட்டில் வர்றது ரொம்ப ரேர். குழந்தைங்களேருந்தே இந்த ப்ராப்ளம் இருந்திருக்கணும். அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் அவர் எடுத்து அப்படியே சைலண்ட்டாக போயின்னு இருக்கலாம். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் விஷயம் கசிய வரும்போது நம்ம பேசுகிறோம். ஸோ அப்போத்துலேருந்தே அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதெல்லாம் வந்து கொஞ்சம் சப்ரஸ் பண்ணி அவரே செல்ஃப் கண்ட்ரோலில் இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ குழந்தைங்கள்லேருந்தே இந்த ப்ராப்ளம் இருக்குது சார். இப்போ நம்ம வீட்டில் அதை புரிஞ்சிக்காம நமக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்காம இருந்தால் இவங்க ஃப்யூச்சரில் எப்படி போகும் சார்? அது அவங்க ட்ரீட்மெண்ட்டே எடுக்கலன்னா என்ன ஆகும்?
ஆ வெரி இம்பார்ட்டன்ட். என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து ஏடிஹெச்டி ஏற்படும்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சொசைட்டிக்கு வந்து நல்லது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து எனி டைம் வந்து இந்த அக்ரெஷன் ஆக்டிவிட்டினால வந்துட்டு இப்போ கார் ஓட்டுறாங்க அப்படின்னும் போது திடீர்னு அந்த இம்பல்சிவ் ஆக்டிவிட்டினால இரநூறுல போகுமா அப்படின்னு தோணும். அப்போ காரை ஸ்பீடாக அடித்து ஓட்டிட்டு யார் யார் மேலே அடித்து ஓட்டுவான், நம்ம மேலே தான் அடித்து ஓட்டுவான். ஸோ இந்த மாதிரி ஹைப்பர் ஆக்டிவ் ரியாக்ஷன்ஸ் வந்து வரும், கண்டிப்பாக வரும் திங்கிங்.
திங்கிங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அதுவும் இது இதெல்லாம் நான் சொல்கிறது கொஞ்சம் சிவியர் ஃபார்ம். ட்ரீட் பண்ணாமல் பிஹேவியர் நீ பண்ணுறதுலாம் கரெக்ட் தப்புடா அப்படின்னு சொல்லாமல் அப்படியே விட்டுட்டோம்னா அவன் இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி வந்து மாடியில் போய் நின்றுக்கிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த ஹைட்லேருந்து குதிச்சு தான் பார்ப்போமே அப்படின்னு குதிச்சிருவாங்க, ஓகேங்களா. இதெல்லாம் இந்த ஹைப்பர் ரியாக்டிவ்ல பண்ணக்கூடிய இம்பல்ஸ். அதர் தேன் that வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் சில பேர் வந்துட்டு என்னடா இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமேன்னு சொல்லிட்டு மன அழுத்தத்துக்கு போயிட்டு ட்ரக் அடிக்ஸாக மாறுறாங்க. ஆல்கஹாலு, கொக்கைனு, காஞ்சாஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. திருப்பி அவங்களோட ஹெல்த் வந்து பாதிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆஸ் யூஷுவல் வந்து அவங்களோட கரியர் ஒரு இடத்துல ஒர்க் பிளேஸில் அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. வேலை மாறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த வேலைக்கு போனோம்னா செட் ஆகாதுன்னு அடுத்த வேலை, அடுத்த வேலைக்கு போனால் செட் ஆகாதுன்னு அடுத்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையும் அவங்கள யாருமே வந்து சேர்த்துக்க மாட்டாங்க, சூட் பண்ண மாட்டாங்க. ஃபேமிலியிலையும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சோஷியல் பிஹேவியர் வந்து கொடுக்க மாட்டாங்க, ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் மன வருத்தத்துக்கு போவாங்க. ஸோ இந்த ஏடிஹெச்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோஷியல் ப்ராப்ளம்ஸ் அவங்களுக்கு பயங்கரமாக கிரியேட் பண்ணும், ஒர்க் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணும். ரொம்ப சிவியராக வந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இம்பல்சிவ் ஆக்ஷன்னால வந்து ஆக்சிடென்ட்ஸு, சூசைட்ஸு, ட்ராமாஸ் ஆகும். அதே மாதிரி இந்த மன வருத்தத்தினால ட்ரக் அடிக்ஸாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம ட்ரீட் பண்ணாமல் விட்டோம்னா ஃபியூச்சர் காம்ப்ளிகேஷன்ஸாக வரும். ஆனால் சிம்பிளாக ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு இது எதுவுமே இல்லாமல் ஈஸியாக முடிஞ்சிடும்.
இப்போ சின்ன வயசுலேயே நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை சரி பண்ணிட்டோம்னா ஃப்யூச்சரில் இது பாதிப்பு வராதா சார்?
ஃபியூச்சரில் வந்து பெருசாக வந்து பாதிப்பு, இது வந்து கண்ட்ரோலபிள் ப்ராப்ளம் தான். இது வந்து பிஹேவியரல் தெரப்பி ஒன் சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்போ அதுக்கு தெரிஞ்சிருது இது கரெக்ட் இது ரைட்டுன்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு நெருப்பில் தொட்டால் வந்து சுடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லி கொடுத்துட்றீங்க குழந்தைக்கு. அதுக்கப்புறம் வந்து ஃபியூச்சரில் திருப்பி அவன் நெருப்பில் பட கை வச்சா வந்துட்டு ப்ராப்ளம் வருமா வராதான்னு கேட்டிங்கன்னா அது எந்த அளவுக்கு அந்த கேள்வி இருக்கோ அதே மாதிரி தான். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ நெருப்பில் சுட்டு த தொட்டா சுடும்னு அவனுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அடுத்த டைம் அவன் தொடமாட்டான், புரிஞ்சிருச்சுங்களா? அவன் ஃபியூச்சரில் திருப்பி போய் தொட்டானா சுட தான் செய்யும். அதே மாதிரி ஏடிஹெச்டி பொறுத்த வரைக்கும் பிஹேவியர் எல்லாமே இது இது கரெக்ட், இது இது தப்பு, உனக்கு இந்த இம்பல்ஸ் இப்படி இருக்குது எல்லாம் சொல்லி கொடுத்து அவனை ட்ரெயின் பண்ணி பிஹேவியரல் தெரப்பி கொடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ஏடிஹெச்டியோட ரியாக்ஷன்ஸ் வந்து வந்தாலும் அதை எப்படி ட்ரீட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணணுன்ட்டு அந்த இண்டிவிஜுவலுக்கு தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை. அப்படி தான் பண்ணி Fahadh Faasil சார் நல்லா நீட்டாக ஓட்டிக்கிட்டு இருக்காருன்ற நான். ஓகேங்களா?
இப்போ அவர் ஒரு அடல்ட்டாக இருக்க சொல்ல அவங்க பர்சனல் லைஃப்லாம் எப்படி சார் சர்வே பண்ணுவாங்க?
கண்டிப்பாக வந்து கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஏடிஹெச்டி இருந்ததுன்னா வந்துட்டு எஸ்பெஷலி ஸ்பௌஸ் கூட இருக்கவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் டென்ஷன் இருக்க தான் செய்யும். இரலவெண்ட்டாக வந்துட்டு பேசும்போது கவனம், உங்களுக்கு தெரியும் நம்ம ஊர் பொண்ணுங்க பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பேசும்போது ஒரு வார்த்தை கவனிக்கலைனா கூட அதை வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் சண்டை ஓடும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் ரொம்ப பிரச்சனை வரும். ஏன்னா நான் சொல்கிறத கேட்கலன்னு. பட் ஆனால் வந்து இவருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதனால் ஒரு அட்டெண்டன்ட் வீட்டில் இருக்காரு அப்படின்றதுனால வந்துட்டு கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஈஸி. ஆக்சுவலாக அது ஒரு நல்ல எஸ்கேப் மெக்கானிசம்னு நினைக்கிறேன். எல்லாரும் நம்ம எல்லாருமே ஏடிஹெச்டின்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் சண்டையே வராது. ஏன் அதை கவனிக்கல? ஏடிஹெச்டிமா உனக்கே தெரியும், அட்டென்ஷன் டெபிசிட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடலாம். அடிக்கிறதா ஒரு அடியை போட்டு ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர்மா அதனால் தெரியாமல் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிம்மதியாக லைஃப்பை வந்து ஆம்பளைங்க ஓட்டலாம்னு நினைக்கிறேன்.
Thank you sir.
வாய்ப்புக்கு நன்றி.